சின்ன சின்ன முருகையா சிங்காரே.
ஒன்னா படித்தளம் ஆண்டி மொட்டை ஆண்டி, உனக்கு ஒரு வாரம் நான் தானே வேண்டி. அட ஆண்டி மொட்டை ஆண்டி.
அண்ணே வந்தோடனே அளந்து பாத்தியே என்னண்ணே?
நம்ம கோயில் செவர் எப்படி இருக்குண்ணா, முத முத சாமியை கும்பிட்டு தான் எந்த ஒரு போரும் போடுவேன்.
எத்தனை இன்ச்சு எத்தனை அடினே?
சாமியை கும்பிடணும்னா சாமியை தனியா கும்பிடணும், என்ன எதுக்கா கும்பிடுற?
ஆனால் அருமையான வம்பலை, ஆனால் குனிஞ்சுக்கிட்டு அடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
என்ன என்னதுங்க? எதா இருந்தாலும் முழுசா சொல்லு, எனக்கு பயந்து வருது.
ஏன்னா குனிஞ்சு கப்ளிங்க வர்ற அப்போ தானே வெல்டிங் வச்சுருக்கேன்.
ஏ ஊர் ஊரா அந்த பேர் பரவிருச்சியா?
ஏய் வண்டி இன்னும் 3 மாதம் எப்சி போல. ஆனால் ஓனர் சாவியை கொண்டு போயிட்டு அப்போ சாவியை பற்ற வைக்க கொடுத்துருக்கேன்.
எந்த சாவி? சாவி இல்லாம தான் வந்திருக்கீங்களா?
என்ன நாடகம்?
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரிய வலிக்கு காத்தில விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டில வந்தது சாமி சாமி சாமி.
சாமி
ஏ சாராயத்தை ஊத்து சன்னால தாப்பா, ஏ சாராயத்தை ஊத்து சன்னால தாஞ்சா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா.
சாராயத்தை ஊத்து தன்னால தான் சாத்து.
எங்க அண்ணே, அதனாலதான் வருத்தப்படுறான்.
அவனுக்கு ஒரு 1/4 கிலோ கொடுக்கலாமா? கொஞ்சம்
என்னது அண்ணனுக்கு போய் யாராவது காய்க்கில கொடுப்பாங்களா? முழுசா அண்ணனுக்கு தான்.
நிறைய பேர் அப்படித்தான் கூட்டிகிட்டு ஓடிட்டு ஒருத்தன் மானாமலேருந்து கோயம்புத்தூருக்கு பிள்ளைய கூப்பிட்டு போயிட்டேன்.
சரி.
அப்புறம் அவன் அப்பா போன அடிச்சு செரு பிஞ்சு போகும், அது உனக்கு பெரியத்த மக வேணும்டான்னு அவன் சொல்லிட்டேன்.
ம்.
முழுகாமல் இருக்குப்பா, வளகாப்புக்கு வரும்போது வீட்டில் விட்டுருப்பான்ட்டேன்.
அப்ப குழந்தை பிறந்தா என்ன முறை சொல்லி கூப்பிடும்?
ஏ முறை இல்லாமல் நாட்டில் நடக்குது.
மாமானை கூப்பிடுமா? அப்பா என்னையா முறை இல்லாம நடக்குது? என்ன எங்க அண்ணனை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா? நாங்க எஜுகேட்டட் ஃபேமிலி, கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டோம்.
ரொம்ப முக்கிட்டு பேசாத, சிறுநீர் தெரிச்சு போவேன்.
யாருக்கு தெரிக்குது? தெரிக்கிற தெரிக்கிற அளவுக்கா இருக்குது.
மச்சான் மச்சான், இன்னைக்காவது என் தங்கச்சியை நல்லா கட்டி பிடிப்பீங்களா மச்சான்?
என்னப்பா
ஏன் எங்க அண்ணனை எப்படி வளர்த்து வச்சிருக்கேன்னு.
நான் போய் திண்டுக்கல்ல மாத்திரை ஓட்டு வரவா?
மாத்திரை எதுக்கே மாத்திரை போடுற?
எத்தனை மாத்திரை மச்சான்?
கட்டி பிடிக்கிறதுக்கெல்லாமா மாத்திரை போடுவாங்க?
இல்லை மூளை பவுத்துறோம் அதுக்காக.
யாருக்கு? உங்களுக்கா?
ஏ ஜெயா, நான் மட்டும் ஒத்தையில நிக்கிறேன்னு நினைக்காத.
என்னங்க ராதா?
மாத்திரை போட்டு தான் நிக்கிறான்.
ஏ அதே மாதிரி நானும் ஒத்தாள நிக்கிறேன்னு நினைக்காத. எங்கத்தா நம்ம பொம்பளை வர்க்கத்தெல்லாம் காணா. அந்த உட்காந்துருக்கு, அந்த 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 கையை தூக்குது, தூக்குங்கத்தா. எனக்காக நம்ம வர்க்கம்ல கையை தூக்குங்க பாப்போம்.
புருஷங்க வளப்பு சரியில்லை.
புருஷங்க வளர்ப்பு சரியில்லையா?
இவ்வளவு கூட்டத்தில் பொம்பளை எவ்வளோ ரப்படுத்து நீ கை தூக்குவ.
பெத்தவங்க வளர்ப்பு தானே சரியில்லைப்பா, நீ என்ன புருஷன் வளர்ப்பு சரியில்லைங்கிற?
யார் யார் புருஷங்கிட்டே ஊமை குத்து வாங்குறியோ தூக்கல. ஆனால் ஏன் ஆண் ஒர்க்கு அப்படி கிடையாது.
வேற எப்படி?
ரெண்டு பேரும் சட்டியை கலட்டி எறிங்கப்பா, அதில் வாடி எடுத்து செத்து போவேன்.
ஏத்தா ஏத்தா எல்லாம் கையை தூக்குங்கத்தா பாப்போம். கையை தூக்குங்கத்தா, நல்லா தான் தூக்குங்கத்தா. என்னத்தா ரெண்டு பேருக்கு மேல தூக்க மாட்டேங்கிறீங்க?
கையை தூக்குனேன்னா காசை வெட்டி போட்டு மடப்புரம் காலி கோயில். ஏன்னா ஆண் வர்க்கம் பூரா பாரு, காலை தூக்கு.
என் பெருக்கு பெண் வர்க்கம் புள்ள கை தட்டு, கை தட்டுதா தடுதா தடுதா தடுதா.
ஏ
பாரியா பாரியா, எனக்கு எப்படி கூட்டம் இருக்கு பாரியா பாரியா பாரியா.
அப்படியே வந்து இவ்வளோ கற்பழிச்சிட்டு போ.
ஏய், யார கற்பழிக்க சொல்ற?
பாரு, நீக்கரோட மோசமா இருப்பேன்.
நான் கொண்டே புடியே பாத்துக்க.
அவனால முடியாட்டாலும் கம்பியை தூக்கிட்டு வர
நீங்க கற்பழிக்கிற வரைக்கும் என் கை நான் புளிய காப்பறிச்சிட்டு இருக்குமா? இங்க பாரு, நான் கராத்தேல கம் கும்லாம் பழகிருக்கேன்.
பாரு. அந்த அண்ணன் கற்பழின்னு சொன்னா காப்ப காட்ட போறாப்புல பாரு.
கும் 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 பழகிருக்கேன், சும்மா இல்ல.
இவ பூரா உன் லைனுக்கு தேவை வரிசையில் இருக்கா பாரு. அண்ணே உனக்கு 70வது டோக்கன் ஏறு.
வரிசையில் உட்காந்து என்ன பண்ண போறாங்க? ஏ 70 டோக்கன் ஓடிடுச்சா? என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க?
ரெடி மியூசிக். வெற்றிவேலு முருகனுக்கு அரோகரா.
அரோஹரா.
அரோகரா.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேல அவன் போறாடே.
சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் வடி வேலனவே. சின்ன சின்ன முருகையா சிங்காரே.
ஒன்னா படித்தளம் ஆண்டி மொட்டை ஆண்டி உனக்கு ஒரு வாரம் நான் தானே வேண்டி. அட ஆண்டி மொட்டை ஆண்டி தூத்துக்குடி போய் வர வேலவா, நான் திருச்செந்தூரில் ஆழிக்கடல குளிக்கவா.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அந்த குண்டலம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
அது பால் குடத்துக்கு பால் கவச்சிக்கு வரத்தையும் செய்யும்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
சொல்லுங்க சொல்லுங்க அரோகரா.
சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், அழகர பாருங்கள்.
கந்தனுக்கு
கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல்,
கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல்.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வேல் முருகா.
ஏய்
அரோஹரா.
அவன் வேலை குத்திட்டு உன்கிட்ட கோல் குத்த
அதால எங்க வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கா அவ்வளவு பாருங்க. என்ன சொன்னீங்க?
அவனுக்கு முகம்.
ஐயோ உருவிருச்சு, உருகுதே உருகுதே.
ஏய் முட்டையாண்டி அவன் தான், கோமனையாண்டி அவன் தான்.
கோமனாண்டியா, what is this?
பாரு குண்டு குண்டு லாலா. ஏய் புடிச்சுக்க, கொஞ்சம் புடிச்சுக்க.
யாரு எதை புடிச்சுக்க?
அவன் மடுவை புடி.
என்னங்க சொல்றீங்க?
ஏய் சுச்சி ஆஃப் பண்றீண்டா.
எங்க வேலைகளை என் வாயில குத்திர போது பேசாம.
அதான் ஆட்டோ சுச்சி. டேய் இருடா. குண்டு குண்டு லாலா குடிகாக்க வாரா, கோவில் கொண்ட ஜக்க தேவி குள்ளங்காக்க வாரா. ஏ கோவில் கொண்ட அடி ஜக்க தேவி குடங்காக்க ஊரா.
வாடா.
குண்டு குண்டு பழனி மலை ராரா லாலாட்டி லாலா ஏ குடியாக்க வாரா கோயில் கொண்ட தூக்குங்காடா குன்னக்குடியானே
அரோஹரா.
அரோகரா
குன்னக்குடி மலை மேல குடி கொண்ட குமரா பால் குடம் தூக்கி ஆடுறாடா.
அரோகரா அரோகரா.
அது பேட்டு லோவானா அப்படித்தான், பேட்டு லோவானா ரெண்டு சுண்டு சுண்டு தான் நிற்கும்.
பேட்டி லோரசரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
அவன் ஒன்ன பண்ணத்தே வந்தவன்ட்டான் முண்டை.
பால் காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகா.
இந்த அவ்வளோதான்.
ஐயோ பல்ல கட்டிக்கிச்சு மாமா.
ஐ
இந்த பக்தர் வந்துட்டா முருகா.
புருஷனும் புண்டாட்டியும், புண்டாட்டியும் புருஷனும்.
ஐயோ புருஷன் பொண்டாட்டி.
ஆண்டி பையன் ஆண்டி பையன் ஆசாரம்
மாமா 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 சாமி வந்திருக்கு மாமா, ரெண்டு வாரம் கேட்டுக்கவா.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
வட வேணாம் முண்டை.
முண்டையா?
வா வரேன் கேளுத்தா.
வடை இல்லையா வரோம். நான் கேட்கவா? ஐயா ஐயா சாமி.
புருஷனும் புண்டாட்டியும் விழுந்து கும்பிடா.
என்னது எங்களுக்கு காலகரகமா ஒன்னே போய் கும்பிடணும்னு.
என்னது?
வர்ற ஆடி 18ஆம் பருக்கு வரைய உடம்பு செல்லம்.
சீ கரும பிடிச்ச முகரைய பாரு, முகரைய தர்த்திரிய பிடிச்சாரு எப்படி பேசுறாரு பாரு.
ஏம்மா நீ வேணா அதை செஞ்சு வரு.
எனக்கு வேணாம் கருமத்தை. சீ.
ஏன்னா முருகன் பெண் பக்தருக்கு மேலே ரொம்ப ஈடுபாடாக இருப்பேன்.
ஆமா ஆமா பெரிய ஈடுபத்திரா இருக்காரு.
ஏலே நீ நீ முருகன்னா இல்லை முருகன் மயிலா?
ஐயா சாமி சாமி எனக்கு வர வேண்டும். என்ன கூட்டமே வருது சாமி?
ஏ பசா இருந்தால் ரிவல்ஸ் வரத்தேன் செய்யும். கேட்கறத கேளுத்தா.
வர கேட்கவா? அந்த அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் நில்லுங்க. சாமி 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 எனக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் வேணும் சாமி.
குழந்தை இல்லையா? எப்பா டேய்
குழந்தை பாக்கியம் வேணும். என்ன கேட்டுப்பட்டேன்னு சிரிக்குது இந்த சாமி.
அது பசி தாங்காது.
பசிதாகா
எப்பா
ஏங்க குழந்தை பாக்கியம் தானே கேட்டேன், வயிற்றுக்குள்ள என்ன தெரியுது?
என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறியா?
எப்பா
குழந்தை பாக்கியம் வேணும்.
ஆண்டு பேட்டை, ஆண்டு பேட்டை.
ஆண்டி பையனா? ஆண்டி பையன் யாரு? என்னமோ தின்னுக்கிட்டு இருக்காப்லையா அந்த ஆளு.
உன் பக்தே வந்திருக்கேன். அப்பா ஏப்பா ஏப்பா
ஐயா முருகனுக்கு மாலை.
ஏய் உதறி தானே கொண்டு வந்த? ஏன்னா எறும்பு எறும்பு அன்னைக்கு அடிச்சு பிடிச்சிடா.
ஆடி வாரா ஆடி வாரா
ஏய் இந்த இவனுக்கு 4 வார்த்தை சொல்லி விடுப்பா.
ஓடி வாரா.
ஆ வளகாப்பு வாழ்த்துக்கள் சொன்னேன் என் தம்பிக்கு ரொம்ப நன்றி தம்பி. உங்கள் பேர் தம்பி? பூக்கடை வீரையா. எந்த ஊரில் பூக்கடை வச்சுருக்க?
ஏய் ஆண்டி பைய குஞ்சத்தோடாதடா.
ஆ நல்லாம்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக அன்பாலயத்துக்கு 501 மாலை. ரொம்ப நன்றி.
ஐயோ ஏ குஞ்ச குட்டிய குஞ்ச அடிக்கிறாடா.
சாந்தி சிக்கன் மொத்தம் சில்லறை வியாபாரம், நத்தம் ரோடு, சிறுமலை பிரிவு, திண்டுக்கல் சார்பாக ரூபாய் 201. 50 ரூபாய் கொடுத்துட்டு போட்டு எழுதியிருக்கிய என்ன? நீ இல்லையா? நல்லாம்பட்டி ஸ்ரீ கருப்பணசாமி ரிலாக்ஸ். ரிலாக்ஸ்னா என்ன? என்ன ரிலாக்ஸ்ன்றாரா? ஆர் வேலுச்சாமி. நான் காசுக்கு இங்கே மாற அடிச்சுக்கிட்டு இருக்கேன், அவன் பாரு மாறலே அடிச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு. இந்த வரேன்டா. R Veluchamy, V Manoj, V Sarathi Raja சார்பாக 51. 80 பேர் சேர்ந்து 51 ரூபா. அதே இவன் கிரக என்னைய பிடிச்சி ஆட்டிருச்சு. இல்லை சாமியாரியா காத்தடிக்கிறியாதா?
ஏப்பா ஏய் ஆண்டி பைய தோதனாத ஆண்டி பேட்டா புருஷனும் புண்டாட்டியும் பிள்ளை வரம் கேட்டு வந்திருக்கிற.
போ போடா. இருப்பா, முருகனுக்கு மனு கொடுக்க வந்திருக்கேன்.
பொண்டாட்டின்னு சொல்லுங்க. போனா போடுங்க போனா.
உரிமையாளர் பாபு கோபு என்ற ஏஎஸ் பிரகாஷ்
கிச்சாவும்
ஐயா அவங்க கோழி கடையை சொன்னதுக்கு பின்னாடி அடிக்கிறாயா?
கிச்சாவும்.
சான் அடியே நாளைக்கு ஏதாவது செனை தங்கிருச்சுன்னா என்ன சொல்லக்கூடாது. ஏன்னா இவன் வந்து பார்க்கும் போதே இதை செலுத்துறவன். கெட்ட உண்ணி பார்த்துருக்கீங்களா?
என்ன சொன்னீங்க?
அவங்க வேற மாதிரி சொல்லிடுவாங்க என் தம்பியை.
மொட்டை நாக்கு ப்ரோ.
உண்ணி இம்புட்டுக்கான இருக்கேன், ரத்தம் குடிச்சா தண்டியா வந்துடும். அந்த மாதிரி தான் இந்த உண்ணி.
ஆமா, அந்த ஆட்டுக்கு இருக்கும், இது எறும்புக்கு, எறும்புக்கா அதுல கோழிக்கு, நாய்க்கு இருக்கும்.
ஏப்பா பிள்ளை வரம் கேட்டு வந்திருக்கிற.
புள்ள வரம்
பிள்ளை வேணும்னு சொன்னா ஆண்டி பைய தளத்துக்கு 7.5 காத்தி அழுக்குவாடா.
ஏழரை காட்டுல
அது என்ன சாமி 7 கார்த்தியை கேள்விப்பட்டிருக்கேன், 7.5 கார்த்தியனா
7 காத்தி அழுக்கு புருஷனும் புண்டாட்டியும் ஜோடியாவா?
பொண்டாட்டி வந்து என்ன பண்ணணும்?
ஜோடியாவா? அரை காத்தி அழுக்கு நீ வீட்டுல இருந்துக்க. உன் பொண்டாட்டிய மட்டும் குளிச்சு முளையி கொண்டையில ஊ வச்சு
கொண்டையில தான் பூ வைப்பாங்க.
கொண்டையில தான் பூ வைக்கிறேன், வேற இடத்துல வச்சா? வேற இடத்துல வச்சா
வலிக்கிட்டு போயிடும்.
ஏன் வழுக்குது?
பிள்ளை வேணுமா வேணாமா?
வேணும் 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 வேணும்.
பிள்ளை வேணும்னா நீ ஊம் போடுதா.
என்னது அவர் என்ன சொல்றாரு?
சாமி உன்னை கும்பிட்டு வணங்கும் போது என்ன மூத்திர வாடை வருது?
ஏய், சாமியவே கைட்டுற.
சாமிக்கு கண்ணு கலங்கிருச்சு.
டேய், நீ வீட்டுல இருந்துகிட்டு உன் பொண்டாட்டி மட்டும் குளிச்சு முழுகி கொண்ட நிறைய பூ வச்சு நெத்தில பொட்டு வச்சு வெல்வெட் ஜாக்கெட் போட்டு.
மஞ்சள் பூசி என்ன சாமி வெல்வெட் ஜாக்கெட்லாம் போட்டு வர சொல்லுது.
சாமி போட வர சொல்றியா, அவளை பரிசம் போட வர சொல்றியா?
ஏய், பிள்ளை வருமானாமா?
சரி வேணும்,
வேணும் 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 வேணும்.
அப்ப நீ ஒரு டவும் போடு.
அவருமா
எனக்கு இரும வரும்.
வெல்வெட் ஜாக்கெட் போட்டு ஆண்டி பேர் தளத்துல ஒரு முந்தானை விரிச்சு ஓரமா படுக்க சொல்லு.
போட்டு நடத்துல முந்தானிய விரிச்சு. யாரு நானா?
ஆண்டி பைய அவன் வீட்டுல இருந்துக்கிருவான்.
இவர் எங்க படுப்பாரு? ஓ ஆண்டு பைய கொண்டு ஆ ஆ
ஆண்டி பைய சின்ன புள்ள ரூபம் கொண்டு ஒரு தாமம் போய் மறு தாமம் போடண்டா அவன் பொண்டாட்டிக்கு.
என்ன போட போறீங்க?
விபூதி போடுவேன்,
நீங்க போட்டுட்டாலும்
விபூதி போடுவேன். ஒரு வருஷத்துல உன் பொண்டாட்டிக்கு என்னைய மாதிரி புள்ள இருக்கும்டா.
எதுக்கு உங்களை மாதிரி புள்ள பிறக்குது? என் புருஷன் மாதிரி தானே பிறக்கணும்.
ரொம்ப ஒலிக்குதா? மெதுவா செய்வா.
மாமா
நீ போய் என்ன பண்றேன்னு நாளைக்கு காலையில் கருப்பை பைய அலசிரு.
கருப்ப பையன் ஏயா, அது என்ன துணி பையா அலசுறதுக்கு?
ஏன்னா இவன் தூசி துப்பட்டு அண்டப்படாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
இவன் சாமியாண்டா?
என்ன டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா? ஒரே ஒரு சூடத்தை மட்டும் எடுங்க, நாக்கில் வச்சு பார்ப்போம்.
இவன் சாமி இல்லை, பால் வாங்க வந்தவன்.
எதுல வைக்க சொன்னேன்? அவன் எதிர வைக்க சொல்றேன், சாமான் வைக்க சொல்றேன்.
அது நல்ல ஐடியா தான். உங்கள் ப்ராப்பர்ட்டிலேருந்து ஆரம்பம்.
என்ன
செவத்த உள்ள போல இருப்பா.
செவத்த உள்ள போல இருப்பா. என்னண்ணே என்ன கோபப்படுற?
செவத்த பிள்ளையா தனக்கு அப்புறம் செவத்த பிள்ளை போல் இருப்பா. பித்தாள கொடுத்த தூக்கிட்டு வந்தாலும் விட மாட்டேன்றியா,
பிளாஸ்டிக்
பிளாஸ்டிக் கொடுத்த தூக்கிட்டு வந்தாலும் பொம்பளை கட்டத்தில் விட மாட்டேன். சாமியார் வேதமாவது போட்டு வந்து பொம்பளை
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு
சிவசமாதி அடைய போறார்.
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு.
அண்ணே. திண்டுக்கல் பாத்திமா ஆயா உங்களுக்கு
அந்த அக்கா வந்துருக்காங்க. திண்டுக்கல் நாடக ரசிகர் எங்கள் அக்கா பாத்தியம் அக்கா சார்பாக எங்கு சென்றாலும் நாடக நடிகர்களுக்கு நான் சின்ன வயதிலிருந்து நான் அதிகமாக எங்கள் அக்கா கையிலிருந்து வாங்கியிருக்கேன். சின்ன வயதிலேருந்து இந்த பகுதிக்கு வரும்போது பாத்திமா அக்கா ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா, நன்றி.
அண்ணியார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆமா.
உங்கள் வீட்டு தாது ஊத்துலடி லபாடி இங்கே வா.
ஏங்க நீங்க சொல்லும் போது நானா விசாரிச்சுக்கலாம்.
அவன் போயிட்டானா? பட்ட நில ஊவல எஜலுக்காங்கொட்டும் கூட வாடாமல்லி வாடாமல்லி பூவழக எசனுக்காங்கொட்டு கூட புரட்டி முழிக்க இல எசனுக்காங்கொட்டு கூட உடம்பெல்லாம் உடம்பெல்லாம் சிலுக்குதடி எசனுக்காங்கொட்டு கூட.
வட்ட நிலவு போல ஏசுனக்காங்குட்டு கூட வாடாமல்லி ஏ வாடாமல்லி பூவோ போல ஏசுனக்காங்குட்டு கூடு.
இது ஏன் வெளிக்கிருந்து பாதையோட வந்திருக்க மாதிரி வந்திருக்கு?
அவன் மூஞ்சிய நல்லா பாருங்களேன், தைலம் குசு போட்டது மாதிரியே இருக்கும்.
என்னது என்ன குசு போட்டு இருக்கு?
ஏ போடி மயிர் மாலை.
வாங்க. நேத்து ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம்,
நேத்து ஒருத்தர் ஒருத்தர்
அண்ணே நீ பாடுனே, நல்லா இருக்குனே இந்த பாட்டு.
நேத்து ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம், ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம்.
நேத்து ஒருத்தர்
பண்ணே பார்த்து
அவரை எவ்வளவு அழகா பாடுறாரு, வாய வாய பொத்துறீங்க.
உன்னைய குத்துறதுக்காக தானே இந்த 400 ரூபா வாங்கிட்டு வந்தேன். ராதாகிருஷ்ணா, இன்னைக்கு நீ கிட்டத்துல வந்தா புதக்கு போதன்னு குத்தும்ல. ஏய்,
திருப்பிட்டீங்க திருப்பிட்டீங்க.
இங்கிட்ட குத்தும், இங்கிட்ட குத்தும், இங்கிட்ட குத்தும்.
என்ன எதுக்கியா சொல்ற? நான் படுத்துற செவனே நிக்கிறேன்.
ஏன்னா ஜெயா முண்டைக்கு கண்ணு தெரியாது, மாத்திக்கிட்டு அவனை குத்திக்கிறான் பாருப்ப.
யாரு யாரு குத்துறதுன்னு பாப்பா.
என்னைக்கு நீ நினைச்சு என்னைய குத்த போதும் தெரியல.
நேத்து ஒருத்தர் பாடு, நீ பாடு, நீ பாடு, நீ பாடு, நீ பாடு.
நேத்து ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம், ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம்.
ஒருத்தர ஒருத்தர
ஏன் அவருக்கு வாயில ஒழுங்கா வார்த்தை வர மாட்டேங்குது?
சும்மா நிப்பேனாடி இவன் சொல்லும்படி மப்பேனாடி.
ஆஹா,
சும்மா நிப்பேனடி, அட சொல்லும்படி வப்பேனடி.
என்னே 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 என்னே
வாட்டு மிச்சர் மூஞ்சிரு மண்டை.
அண்ணே அண்ணே அண்ணே,
அண்ணேன்னு சொன்னேன்னா வெண்ணையை தடவிட்டு ரங்கு ரங்குன்னு அடிச்சிருக்கேன்.
உங்களை இல்ல, அவரை கூப்பிட்டேன் அவரை.
அவர் அண்ணனா?
அண்ணே அண்ணே.
வாங்க மச்சான்.
என் பாவம், என் பாவம் உன்னை சும்மா விடாதுடா, சும்மா விடாது.
ஐயோ பாவம்.
வாட்டு மிஸ்டர் மண்டி ஓடு.
செல்லம் இங்க வா செல்லம், ஏன் அப்படி அழுகுற? இங்க வா செல்லம். அம்மாடி,
ஏய், அடிச்சால அவன் அடிச்சால எத்தனை அடி அடிச்சா?
நான் என்ன பண்ணேன்? நான் என்ன பண்ணேன்?
நீ ஒரு அடி அடிச்சு விடு.
ஏய் அட உதுத்த பயிரே, உனக்கெல்லாம் கொஞ்சம் பேர் ரோசமே வராதா?
அவன் ஜெயா, அவன் அடிச்சு விட சொன்னது என்ன தெரியுமா?
என்ன சொல்றியா? இந்த எக்கோ வச்சு நீங்க சொல்ல விடாம இப்படி என்னன்னு திரும்ப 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 சொல்லுங்க. என்ன சொன்னாரு?
அவன் என்ன சொல்றான்னா, அடிச்சு விடுன்னு சொன்னான்ல, அவன் இதை சொல்கிறேன் அப்படியே சொல்கிறேன் அதை சொல்கிறேன்.
போடாதீங்க. ஆமா,
என்ன சொன்ன? என்ன மூடி மூடி பேசுற? போடா. என்ன ஏய், என்ன சொன்னான் தெரியுமா?
அதுதான் என்ன சொன்னான்னு ஏய் நீங்க பேச எனக்கு எப்படியா தெரியும்?
என்ன உன் கப்பலிங்களை ஓத போட்டு அடிக்க.
ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா மிஸ்டர் மருதமணி, இங்க வாங்க. கப்ளிங்னா என்ன?
அப்படி கேளு கேளு நல்லா கேளு.
ஏய் ஏய் ஒரு சின்ன பிள்ளை கேக்குற பதில் சொல்ல மாட்டேன்.
திண்டுக்கல் பகுதியில் நிறைய நாடகம் வர வேண்டி இருக்குடா.
ஏய் சொன்னினா, ஏய் இங்க சொன்னினா உனக்கு நான் வடை தருவேன்.
டே
ஏய் ஏய் நீ சொன்னினா உனக்கு வடை தருவேன். வடை வடை தருவேன்.
கப்ளிங்னா சொல்லணும்.
வேணாம்.
ஏய்
பொறுமசாமி பொறுமசாமி.
ஐய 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 ரெண்டு பேரும் ஒரு வடைக்கு இப்படி அடிச்சுக்கலாமா?
என்ன என்னடா என்ன? ஏய் ஒன்னா பொத்து,
என்ன சொன்னீங்க?
நீ பொத்து,
நீ தர, நான் குத்துறேன்.
நீ மூடு.
கடைசி அப்புறமா நீ தான் குத்த பாக்குற. என்ன சட்டை விட முடியாது.
ஏங்க ஏய்
எதுக்கு பூரா கோவப்படுறீங்க?
ஏன் என்ன இது எதுக்கு?
இது என்னுடைய சொந்த மிஷின், அது சொந்த மிஷின்.
கப்ளிங்னா என்னன்னு கேட்டு.
சொந்த மிதுன்னா வீட்டுக்குள்ள வச்சு நீ தச்சுக்கிறணும். இங்க எது கொண்டு வர்ற? இங்க கொண்டு வந்தா நானும் ஊசியை போட்டு தப்பேன், இங்க இருக்க இளைஞர்கள் ஊசியை போட்டு தப்பாங்க.
ஏய் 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 இங்க வா. ஊசி இடம் கொடுத்ததும் நூலு உள்ள நுழைய முடியும் தெரியுமா தெரியாதா?
ஊசி இடம் கொடுக்க வேணாம்.
ஆ
கம்பியை காய வச்சுட்டு அழு ஓட்டை அகலமாயிட்டு நூலை பொதக்கு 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 பொதக்கு.
நீ இப்படிலாம் பேசுவ தெரிஞ்சு.
தலைவட்டா தலைவா.
ஏய் நீ அண்ணனா முத.
ஏய் எல்லா பேரும் அருவா எடுத்துட்டு வாங்க. சென்னை தோத்தது காரணமே இவங்க ரெண்டு பேர் தான்டா.
மாமா
தலைவா தலால் எங்க இருந்த தலைவா?
என்ன பண்ணிருப்பீங்க?
அண்ணே இப்போ நீ போனேல மாதம் 20 ரூபா கொடுப்பாங்களா?
காசு 20 ரூபா சம்பளத்தை வாங்குற நீ தானே. நீ முதல்ல அப்புறம் நானு.
ஏங்க ஏன்
படி உள்ள ராஜாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
ஏ வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ. போடுறா. ஏ வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ. அடி விழுந்துருச்சு.
செல்லம் இங்க வா செல்லம், உனக்கு நான் இருக்கேன்.
ஐயோ
ஐயோ என் தங்கத்தை அடிக்காதீங்க,
கிச்சுக்கரா கிச்சுக்கரா லாலா லாலா
என் அமுல் பேபி அடிக்காதீங்க, என் அமுல் பேபி அடிக்காதீங்க.
நோத்தா அவன் அடிக்கிறது காரணம் நீதே.
நானா காரணம்?
நீ செல்லம் செல்லம்னு கூப்பிட அவன் அடிப்ப.
கிண்டுகலா கலா
ஏங்க அது எங்க இருக்கு கிண்டுக்கலாம்?
ஐயா
கப்ளிங்களா.
ஓசிங்களா?
ஐயா அந்த நாடகம் பேசுறவங்க மேடைக்கு வாங்கய்யா.
செல்லம் செல்லம்
வாங்கப்பா வாங்க. எப்பா நீ மேடைக்கு வந்துடுறது நல்லது.
எங்க அவர் வினோத் சார்லாம் காணாம்.
செல்லம்
What mister எலி செத்து போச்சு.
எலி செத்து போச்சுன்னா தூக்கி போடுறா, தூக்கி போடு.
எலிசபெத்து,
உனக்கு எனக்கு பேச்சு வேணாம்.
அது என்ன பண்ணோம்னா வாழை பிடிச்சி
நான் ஊருக்கு ஓய் நீ ஊருக்காரர்கிட்ட
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு என்னை வச்சுக்கிட்டே இருக்க. அந்த ஆள் பண்றதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் நீ பேசாதம்மா.
செல்லம் அப்படி சொல்லாத செல்லம்.
ஐயோ செல்லம்னு சொல்லாதவே.
ஏன் அமுல் பேபி,
வாங்க.
அமுல் பேபி பேயா இர்ரா உன்னைய மூக்காலே குத்தா போட மாட்டேங்கிறாரு. கீதம் நல்லாம்பட்டியை சேர்ந்த
MKR அன்பாலயத்துக்காக ஏ அலெக்ஸ் டீ கடை வாழக்காப்பட்டி பிரிவு 501 நன்றி.
வாழைக்காய்
மாடுபுரி வீரர் ராஜ்குமார் நினைவாக நண்பர்கள் வாழக்காப்பட்டியை சேர்ந்த உள்ளங்கள் சார்பாக அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். நன்றி அருமை உறவுகளே.
நல்லாம்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ கருப்பசாமி, லெக்ஸ் வேலுசாமி, மனோஜ், சாரதி ராஜா இவர்களாம் சேர்ந்து எனக்கு அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். அன்பளிப்படுத்தி கௌரவப்படுத்தி அன்புள்ளவங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். மோந்து பார்த்துக்கிட்டே தான் நிப்பியா?
ஆ மோந்து வக்கலன்னு என்னால் நிற்கவே முடியாது.
ஆளை பாரு மொகளே. சீ, இன்னொரு மனுஷன்.
எப்போ அந்த விழா கமிட்டிலேருந்து எனக்கு சாலுவை போட மாட்டீங்களா? ஊர்ல இருந்து சாலுவையில் போட மாட்டாங்களா?
போத்துவாங்க போத்துவாங்க, அதே நாளைக்கு காலைல போத்துவாங்க.
எப்போ போத்துவாங்க? காலையில் போய்
உங்களுக்காக செயின் செய்ய கொடுத்துருக்காங்க. அது என்ன செயின்னா,
வாழ்க நாடக கலைஞர்கள், வளர்க நாடக கலை. கலைக்குழுவினரை பாராட்டி தாடிக்கொம்பு நாடக ரசிகர் சார்பாக 101 நன்றி அண்ணே. இதில் எத்தனை பேர் அடிச்சுக்கிறது? 100 ரூபாயில்
கொண்டா நான் போய் சில்லறை மாத்திட்டு நான் சில்லறை மாத்திட்டு வரேன்ப்பா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி.
ஆளுக்கு 7 ரூபா. ஏய் எனக்கு பொன்னாடை
நீ பொத்து
போர்த்தி கௌரவப்படுத்திய இந்த வாழைக்காய்ப்பட்டியில் பிறந்து இந்த வாழைக்காய்ப்பட்டிக்கும் மருதங்குடிக்கும் ஒரு சொந்தம்.
பொன்னாடை வாழைக்காய் வாழைக்காய் இல்லையா?
ஆ ஆ அப்புறம் சொரக்காயா?
வாழைக்காய் இல்லை, உன் ஊர் பேர் தப்பா சொல்ல.
என்ன அப்படி என்னண்ணே இந்த ஊருக்கும் உங்களுக்கும் அப்படி ஒரு
உனக்கு வாழைக்காய் வேணாம் அப்படின்ட்டு நீ சொரக்காய் வைப்ப, நான் எங்கே போகிறது?
சொரக்காயா? சொரக்காயை வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
சொரக்காயை வச்சு வேலைதே பார்க்க நல்லா காய் சீவி நல்லா கருவாடை போட்டு சாப்பிடு.
அவன் என்ன சொல்கிறான்னா, வீட்டுக்குள்ளே நீ உட்காந்துக்கிட்டு அவ்வளோதான்.
அதான் உட்காந்துக்கிட்டு என்ன அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
உக்காந்துக்கிட்டு நீ வாடு சீவு. ஏதாவது சொல்ல முடியாடா?
நாட்டுக்கு நல்ல முக்கியமான விஷயம் சொன்னாலும் நீ வாய வாய பொத்தி போடுற.
உருண்டை சொரக்காய் வேணாம்
அது சொரக்காய் இல்லை, பூசணிக்காய். உருண்டையா இருந்தா பூசணிக்காய்.
மணியண்டா.
அண்ணே
இந்த வாழைக்காய் பட்டிக்கு மருதங்குடிக்கு என்ன ஒரு நட்பு இருக்குன்றது தெரியுமா?
என்ன நட்பு?
இப்போ எனக்கு காசு கொடுத்தவர் தான் முதலாளி.
சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே.
மல்லிகைப்பூன்னு சொன்னால் அங்கே இந்த ஏரியாவிலலாம் தெரியாது, திண்டுக்கல் ஏரியாவில் மல்லிகைப்பூ கமிஷன் கடையில் மதுரையிலையும் வச்சுருக்காங்க, அருப்புக்கோட்டையிலையும் வச்சுருக்காங்க. மருதங்குடி சம்சாரி பூரா நம்ம முதலாளி வினோத் முதலாளி கடையில் தான் மல்லிகைப்பூ போடுவோம்.
அப்படி சொல்றேன்.
எனக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய வாழைக்காய்பட்டி நன்னரில் பிறந்து
ஓ, காரியாபட்டில இருந்து இங்க வருது மல்லிகைப்பூ.
ஆமாம் ஐயா வினோத் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி நன்றி வந்த வணக்கம்.
என் காதலி அப்படிதான் விழுந்துச்சு. அப்புறம் அந்த அந்த அவர் ஓரத்தில் ஒருத்தர் நிற்கிறாரு.
வா வாய்தா இன்னைக்கு வா.
வாயில்லாதவரா?
ஆள் என்ன பண்ற? ஆ, ஆடு மேய்க்கும் போது ஆடு தவும் போது நீ தவிரு.
பா ஏன் பாதியாவே
இல்லை, ஆடு தவுதா நீ தவறி அவர் மாதிரியா இருக்கு.
ஏன் பாதியாவே நிற்கிறாரு?
சரி சரி. கே தர்மத்துப்பட்டி கோம்பை வா ப்ரோ. அந்த ஆட்டை பற்றி விடுறாங்க. கே தர்மத்துப்பட்டி கோம்பை RSR என்ன என்ன இருக்கு? ஏன் முண்டை நீ அப்படி எழுதலை? RSR
Vinod மாதா பயலுக.
எலச்சிட்டியம் பாய்ஸ்ன்னு எழுதியிருக்க.
பின்னாடியே வந்து உரசிக்கிட்டு.
சரி. இளைஞரணி பாய்ஸ் நண்பர்கள் தீட்டுப்புலி ஏரியா, தீட்டுப்புலி ஏரியா தானே? 200 ரூபா. சரி, இன்னொரு 300 ரூபா வாங்கிட்டு வா. ஆட்டை பற்றி விட்றா.